ஓம் ஸ்ரீ ஞான குருவே போற்றி போற்றி. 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 ஓம் பரமாத்மா பிரபாஞ்சமை திரிகளமிழகு திரிகணமிழகு காரணமுகனுண்டு இயேசு லயமுழகு காரணமை குருவுக வேலாய் பரமாத்ம வந்தனமு. ஓம் பரமாத்மா பிரபாஞ்சமை திரிகளமுழகு திரிகணமுழகு காரணமுகனுண்டு இயேசு லயமுழகு காரணமை குருவ வேலாய் பரமாத்மா வந்தனம். இந்த முதல்ல இந்த Thevar Media நண்பர்களுக்கு நான் ஆசீர்வதிக்கிறேன். அடுத்தபடியாக இங்கே கூடியிருக்கிற இந்த விழாக்குழு ஐயாவுடைய சித்தருடைய பக்தர்களுக்கு அனைவருக்கும் அந்த சிவசக்தி அன்னை மகாகாளியினுடைய ஆசீர்வாதம். நான் சின்ன வயதிலிருந்து படிக்காதவன், மாடு மேய்த்து கொத்தனாராகி அதற்கப்புறம் எனக்கு எந்த ஒரு குரு இடத்துலையோ இதை கற்றுக்கணும், இது இந்த வழியில் போகணும் என்ற நோக்கத்தில் இல்லை. நான் தொழிலில் நல்லபடியாக கான்ட்ராக்டர் அதுன்னு பெரிய லெவலில் இருந்தேன். ஆனால் அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் தானாகவே என்னை இந்த இதுக்குள்ளே இழுத்து விட்டது. நீங்கள் இப்போ நம்ம எப்படி நேரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோமோ இது போன்று இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நாம் இடத்தில் நிறையா சில வழிகள் காட்டியிருக்காங்க. அது மூலியமாக தான் நான் இந்த வழிபாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அவங்க ஆசீர்வாதத்தில் எனக்கு மேடையில் பேசி பழக்கம் கிடையாது, படிப்பும் கிடையாது. இருந்த போதிலும் நான் ஒரு அன்னை ஸ்ரீ கனகதுர்கா தேவி ஆலயத்தில் தொண்டாற்றி கொண்டிருக்கும் போது அந்த அன்னை காளையார் கோவில் காளி இடத்தில் நீ சென்று வா என்று உரையாற்றினார்கள். இது கனவல்ல, நேரடி. அப்போது அந்த ஊர் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. அது மாதிரி அங்கே விசாரித்து அந்த ஊருக்கு போனேன். அந்த காளி என்ன சொன்னா, கொல்லங்குடி காளி, நீ நான் நைட்டு ஒரு 11 மணிக்கு அந்த கோவிலில் தரிசனம் முடிச்சுட்டு நடசாத்தினுக்கப்புறம் அங்கே ஒரு இடத்துல தங்கணும்னு கேட்கும்போது தனிமையில் ஒரு ஆள் யாரும் தங்க விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. வேணும்னா அந்த போலீஸ்கார் இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டு தங்கிக்கோங்க. நாங்கள் போலீஸ்கார்கிட்ட போகும்போது என்னுடைய சன்னாப் we Mayandi Thevar என்று சொன்ன உடனேயே எங்கே வேணாலும் தங்கிக்குங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே ஒரு இடத்துல நிறுத்தி அங்கே போய் படுக்கிறதுக்கு அம்மான்னு சொல்லி தலையை கீழே வைக்கும்போது, நீ நான் பிறந்த இடத்துக்கு போயிட்டு வா, அந்த கோட்டையை போய் சுற்றிப்பாரு, ஸ்ரீ உத்தரகோஷம் அங்கே போயிட்டு வா அப்படி என்று உரைத்தார்கள். அதுபடி சொன்னபடி காலையில் எந்திரிச்சு அங்கே இருக்கிற டீ கடைக்கல அங்கே எங்கே போகணும் எப்படி போகணும் என்று அட்ரஸ் கேட்டு ஸ்ரீ உத்தரகோஷம் அங்கே சென்றேன். அந்த அன்னை இது நிறையா புக்கே எழுதலாம் படிச்சிருந்தா. ஆனால் அந்த அன்னை வந்து அந்த ஆலயத்துக்கு செல்லும்போது ஒரு அறியாத ஒரு கிழவி உருவத்தில் என்னிடத்துல உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்னை நிறையா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் அது டைமும் அதனால் அங்கே முடிச்சுட்டு அதிலிருந்து நான் ஊருக்கு போகிறதுக்கு அருப்புக்கோட்டைக்கு வந்தேன். அருப்புக்கோட்டையில் பஸ்ஸு போய்விட்டது. அப்புறம் சாப்பிடலை, சாப்பிட்ற காசு இல்லை. அப்போது அம்மா என்ன இந்த நிலையில் ஆக்கிட்ட, நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன், எனக்கு பசி எடுக்கக்கூடாது அப்படி என்று பஸ் ஸ்டாண்டில் படுத்திருக்கும்போது எந்த ஒரு அருவருப்பான ஒரு பாட்டி என்னோட உரையாடினாலோ அந்த பாட்டி என்னை மடியில் போட்டு என் பெத்ததாயிட்ட நான் சாப்பிட்டது எனக்கு ஞாபகத்தில் இல்லை. ஆனால் படைச்ச தாயி அமிர்தம் கொடுத்தது இன்றும் என் மனதில் இருக்கிறது. நினைத்தால் அவள் வந்து அது மாதிரி சதுரகிரி மலையிலையும் அந்த ஈசன் சில தியான வழிகளையும் எல்லா இதையும் தானாகவே வந்து கொடுத்திருக்கிறார்கள். இன்று எனக்கு 56 ஆயில் முடியுது என்று நான் அன்னை நான் தரிசனம் பண்ணக்கூடிய அந்த பணிவிடை செய்கிற அந்த துர்கா தேவிட்ட கேட்கும்போது, உனக்கு சொப்பாயுசு, நீ ஆக்சிடென்ட்டில் தான் இறந்துருவ, என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது என்று நேரடியாக சொன்னால், உன்னால் முடியாது என்ன இருக்குது அப்படின்ற. அப்போ அவனிடத்துல கேள் அப்படின்றார். அவன் யார் என்று பார்த்தாலும் ஒரு வெள்ளை வேஷ்டி கட்டி கழுத்தில் வெள்ளை துண்டு போட்டு ஒருத்தர் நின்னார். அப்போ நான் அவர் யார் என்று அவற்றை எதுவும் கேட்கவில்லை. அதே மாதிரி கரெக்டாக 56 எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட்ல என் அப்படியே போய் அந்த அன்னைக்கு யார் அந்த ஆம்பளை பக்கத்தில் நின்னாரோ அவர் பக்கத்தில் போய் தான் விழுகிறேன். பைக்கில் போகும்போது அவர் மெல்ல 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 என்று மெல்ல மெல்ல மெல்லன்னு கையை கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் பூமியில் உருண்டுக்கிட்டே போகிறேன், அவ்வளோ ஸ்பீடு, 90 கிலோமீட்டர் ஸ்பீடு. அந்த ஸ்பீடுலேயும் அவர் மெல்ல மெல்லன்னு வர்றாரு. என் உடம்புல ஒத்த அடிப்படலை. அப்படியே எழுந்திருச்சு. அதற்கப்புறமாக அம்மாட்ட அந்த துர்கிட்டே மரண தேதி கேட்கும்போது மரண தேதி சமாதி நிலைக்கு 2114 ஜனவரி 27ஆம் தேதி மாலை 4:40 மணிக்கு சமாதி நிலைக்கு தேதி குறிச்சிருக்காங்க. இன்னும் 90 ஆண்டுகள் இந்த பூமியிலே இந்த சரீரம் உளவாடுகும். அது மாதிரி இந்த ஐயா, நம்ம ஐயா பற்றிலாம் நிறைய சொல்லலாம். அவர் உங்களுக்கெல்லாம் ஆறாம் படையாக இருக்கலாம், எங்களுக்கெல்லாம் அவர் பிரபஞ்ச சக்தி. அந்த பிரபஞ்ச சக்தி ஆற்றல் படைத்தவர் அவர். அவரை உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம இந்த Thevar Media மூலியமாக நம்ம மக்களுக்கு அனைத்து மக்களுக்கும், அனைத்து பக்தர்களுக்கும், அனைத்து மக்களுக்கும், இளைஞர்களுக்கும், முக்கியமாக தாய்மார்களுக்கு என்னவென்றால், இன்னைக்கு நீங்கள் அதாவது அம்பாள் சொன்ன ஒரே வார்த்தை, நீ எதுவும் தேட வேண்டாம், எங்கும் போக வேண்டாம், விளக்கு வைத்துவிட்டு தியானம் செய், எல்லாமே தானாக நடக்கும் அப்படி என்று சொன்னார். ஏன்னா எனக்கு எந்த மந்திரம் தெரியாது. கைலாயத்தை நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீர்கள். கைலாயத்துக்கு கூட்டு போய் கைலாயத்தை காமிச்சிருக்காங்க. அந்த கைலாயத்துக்குள் அந்த கருவறைக்குள்ளே போகும்போது அங்கே பூஜை செய்துக்கிட்டு இருக்கிற ஆரியர்கள் இந்த சத்திரியன் உள்ள வருகிறான், சத்திரியன் உள்ள வருகிறான் என்று சத்தம் போடுகிறார்கள். ஆனால் அதெல்லாம் மீறி அங்கே என்னை யாரும் தடுக்கவில்லை, உள்ளே போனேன். ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கத்தில் இருக்க இந்த ஃபோனில் இருக்கிற இந்த வடிவம் எப்படி இருக்கிறதோ இதே வடிவத்தில் தான் அம்மையப்பா இருக்கிறார்கள் கைலாயத்தில். அதே மாதிரி சொர்க்கலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் நம்ம சதுரகிரி மலைக்கு கீழே பாதாளத்தில் இருக்கிறது. அங்கேயும் கூப்பிட்டு கொண்டு காமிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் காலையில் எழுந்திருக்க வேண்டும். 5 மணிக்கு எழுந்திருச்சு முடிந்த அளவிற்கு வீட்டில் தீபம் ஏற்றி ஒரு 5 நிமிஷமாவது தியானம் செய்தால் அவர்களுக்கு யமனை கூட விரட்டக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி ஈஸ்வரி. இந்த அனைவருக்கும் அம்பாளுடைய ஆசீர்வாதம்.
ஆம், பிரபஞ்ச சக்தியை தனது அனுபவத்தில் ஆசி மொழிகளாக இதோ உதிர்த்திருக்கின்றார்கள் அவர்கள். அந்த பிரபஞ்சம் என்பது விதியை மதியால் வெல்லலாம் என்பார்கள். ஆனால் தெய்வத்தின் துணை இருந்தால்தான் அந்த விதியை மாற்ற முடியும். அந்த தெய்வத்தின் துணையோடு தனது வாழ்நாளை இதோ நீட்டிக்கொண்டு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து உங்களுக்கு அருளாசி வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி இந்த நிகழ்வின் ஐயா அவர்களுக்கு விருது வழங்குவதோடு அடுத்த உரையாக அந்த ஸ்ரீ குரு கணேசன் சுவாமி அவர்களுக்கு விருது வழங்குவதற்காக அவருக்கு படைக்கப்பட்ட வார்த்தைகள்: இறையருள் திருவருள் போற்றி கனகதுர்க்கை அம்மனின் திருக்கோயிலின் திருத்தொண்டர் மனிதருள் முருகன் பசும்பொன் தேவரின் பக்தி நெறி பக்தர் ஸ்ரீ பிரபஞ்ச சக்தி சன்மார்க்கம் ஸ்ரீ மகாகாளி சித்தர் ஸ்ரீ குரு கணேசன் அவர்களுக்கு பக்தி நெறி இறை சித்தர், பக்தி நெறி இறை சித்தர், பக்தி நெறி இறை சித்தர் என்ற விருதை இதோ இந்த சபையின் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த கிராமத்தின் சார்பாக கிராம முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி இந்த விருதை வழங்குகிறார். அடுத்தபடியாக இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்பார்கள். ஆம், அந்த வரிக்கு சொந்தக்காரர் போல தனது நெஞ்சத்தில் தெய்வீக திருமகன் தேவர் பெருமகனாரையும் வங்கத்தின் வைரவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் இமைப்பொழுதும் மறவாது தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற நேதாஜி வே. சுவாமிநாதன் அவர்கள் இதோ வீர உரையாற்ற வருகிறார்கள்.
அவருக்கு சால்வை.